அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஜென் துறவியின் கதை. எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஜென் துறவி ஒருவர் இருந்தார். அவர் இன்னொரு மூத்த ஞானியிடம் பத்து ஆண்டுகள் மாணவராக இருந்து ஜென் பாடங்களை எல்லாம் பயின்று செயல்முறை தேர்ச்சியில் வெற்றி பெற்று அந்த ஆசிரமத்தில் இருந்து வெளியே வந்து தனியாக ஒரு ஆசிரமத்தை நிறுவினார். அவர்கிட்ட பல புதிய மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஜென் போதனைகளை கற்றார்கள். சில வருடங்கள் கழித்து தன் மூத்த ஞானியான குருவிடம் ஒரு நாள் அந்த துறவிக்கு சென்று பயில வேண்டும் என்ற ஆசை வந்தது. அவரை சந்திக்க மலை பிரதேசத்தில் உள்ள அவருடைய ஆசிரமத்துக்கு இவர் பயணம் புறப்பட்டது. அது ஒரு மழைக்காலம். மழைக்காலமாக இருந்ததால் ஜென் முறைப்படி கட்ட செருப்புகளை போட்டுக்கிட்டு வட்ட வடிவ குடைப்பிடித்து கொண்டு அந்த மூத்த துறவியின் ஆசிரமம் வந்து சேர்ந்தார். அங்கு வந்ததும் வாசலில் கட்டை செருப்பை கழட்டி வைத்துவிட்டு பக்கத்திலேயே வட்ட வடிவ கொடையையும் வைத்துவிட்டு அவர் தன் குருநாதரை காண அவர் அறைக்குள் சென்றார். சீடனை பார்த்த குருநாதர் வழக்கமாக வரவேற்று விசாரிப்புகள் எல்லாம் முடிந்தவுடன் தன் சீடனிடம், வெளியே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா, நீ கொடை பிடித்து கொண்டு தானே வந்த அப்படின்னு குரு கேட்கிறார். மரக்கட்டை செருப்புகளை தானே போட்டுன்னு வந்த? ஆம் குருவே. உன்னுடைய கொடையை வெளியேவா வச்சிருக்க? ஆமாம் குருவேன்னு சொல்றார். உன் செருப்புக்கு பக்கத்துல வச்சிருக்கியா இல்ல தள்ளி வச்சியான்னு? பக்கத்துல தான் வச்சிருக்கேன் குருவே. சரி, அப்ப அந்த கொடைகளை செருப்புக்கு எந்த பக்கமா வச்சிருக்க, வலது பக்கமாவா இடது பக்கமாவா என்று குரு கேட்டார். அந்த சீடனால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்பொழுதுதான் அவர் நிதானமாகவும் விழிப்புணர்வுடன் வாழும் என்பதுதான் அவருக்கு புரிந்தது. ஜென் கற்பிக்கும் முதல் போதனை அந்த விழிப்புணர்வும் நிதானமும் இருந்தால் தன் குருநாதரிடம் கேட்ட கடைசி கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த அந்த சீடன் அந்த சம்பவத்திற்கு அப்புறம் தன் குரு கிட்ட ஜென் பாடம் பயின்றார் என்பது வரலாறு. இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.